வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். டிசம்பர் 23. காட்டூர் ஊராட்சியில் பள்ளி வளாகத்திற்குள் ஊராட்சி மன்ற கட்டிடம் கட்டுவதற்கு தடைவிதிக்கவும், அரசு பேருந்து மீண்டும் இயக்கவும் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி சார்பில் கோரிக்கை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா கொள்ளிடம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட காட்டூர் ஊராட்சியில் பள்ளி வளாகத்திற்குள் புதிய ஊராட்சி மன்ற கட்டிடம் கட்ட அப்பகுதி மக்கள் மற்றும் பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மனுக்கள் வழங்கியும் போராட்டங்கள் வாயிலாகவும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். ஊராட்சிமன்ற கட்டிடத்தை பள்ளி வளாகத்திற்குள் கட்டுவதை விட்டு வேறு இடத்தில் கட்டினால் எந்த தடையும் இல்லை என்றும் கூறுகின்றனர். மேலும் தங்கள் கிராமத்திற்கு வந்து கொண்டிருந்த அரசு பேருந்து தற்போது சில மாதங்களாக வரவில்லை எனவும் இது சம்பந்தமாக மண்டல போக்குவரத்து அதிகாரிக்கு மனு கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். தகவல் அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சினர் மயிலாடுதுறை வடக்கு மாவட்ட செயலாளர் தாமு இனியவன் தலைமையில் தஞ்சை மண்டல செயலாளர் வழக்கறிஞர் வேலு குணவேந்தன், மாநில துணை செயலாளர் ஆக்கூர் செல்வரசு, கிருஸ்துவ சமூக நீதிப்பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் KT ஆசைத்தம்பி ஆகியோர் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்களுடன் காட்டூர் ஊராட்சிக்கு நேரில் சென்று சம்பந்தப்பட்ட இடத்தை பார்வையிட்டு மக்களின் கோரிக்கைகளை கேட்டு அறிந்தனர். அதனைத் தொடர்ந்து அரசு பேருந்து கிராமத்திற்குள் வருவதற்கு ஏற்பாடுகள் செய்வதாக உறுதியளித்தனர். மேலும் பள்ளி வளாகத்திற்குள் மக்களின் தடையை மீறி மீண்டும் புதிய ஊராட்சி மன்ற கட்டிடம் கட்டினால் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி சார்பில் போராட்டங்கள் நடத்துவதாக கூறினர். இதில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் உலக கனிவண்ணன், கொள்ளிடம் ஒன்றிய பொறுப்பாளர்கள் புத்தூர் அன்புராஜ், வழக்கறிஞர் ஆனந்த செந்தில்குமார், இளஞ்செழியன், மார்க்ஸ் மற்றும் பார்த்திபன், சித்தார்த், கணேச மூர்த்தி, VCK Mahesh, Rajkumar, Ameer Aravind, Kazhi Selva, Pulichakadu Chandran ஆகியோர் கலந்து கொண்டனர். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் பெருமா மணிவண்ணன்.
சீர்காழி தாலுக்கா கொள்ளிடம் ஒன்றிய ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட காட்டூர் ஊராட்சி தொடக்கப்பள்ளி வளாகத்திற்குள் குழந்தைகள் விளையாடக்கூடிய அந்த சிறிய இடத்துல ஊராட்சி மன்றம் கட்டுவதற்கு தடை விதித்து ஆல்ரெடி நாங்கள் பெட்டிஷன் எல்லா தரப்பு துறைக்கும் கொடுத்துருக்குறோம். இது விஷயமா நாங்கள் வந்து ஏற்கனவே RED NEWS மூலமே செய்து போட்டிருக்காங்க. இது விஷயமா எங்கள் பகுதியில் உள்ள விடுதலை சிறுத்தை கழக உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து கட்சியில் ஐயா அவர்களுக்கு, மாவட்ட உறுப்பினர்களுக்கு, கொள்ளிடம் கிழக்கு பகுதியில் உள்ள எல்லாருக்குமே வந்து இது விஷயமா தகவல் கொடுத்து, இது மாதிரி எந்த பகுதியில் இந்த குழந்தைகள் அதிகப்படியான தலித்து மக்கள் படிக்கக்கூடிய குழந்தைகள் அதுக்குள்ள பள்ளிக்கூடமாக இருக்குது. இந்த இடத்துல குழந்தைகளுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இருக்கக்கூடாது. அதனுடைய உடனடியாக வந்து எங்களுக்கு ஆய்வு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஐயாக்களை தகவல் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த இடத்துக்கு ஐயா வந்து ஆய்வு பண்ணி வந்திருக்கிறாங்க. ஐயா இவங்களுக்கு எல்லாருக்கும் முன்னில ஊர் மக்கள், கிராம பொது இளைஞர்கள், மகளிர் சுய உதவி சார்பாக நாங்கள் இவங்கக்கிட்ட கோரிக்கை என்ன கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா, இந்த ஊராட்சி மன்ற கட்டிடம் இந்த பள்ளி வளாகத்துள் கட்டாமல் வெளியில் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து பிடிஓ, தாசில்தார், காவல்துறை ஆய்வாளர்கள் இவங்களை முன்னிலையில் ஊர் மக்களை வரவழைச்சு ஒரு சரியான ஒரு கருத்து எடுப்பு கூட்டம் நடத்தி அதன் மூலியமா ஒரு பொது இடத்த விஓ சான்றோட ஒரு பொது இடத்துல வந்து இந்த கட்டடம் அவங்க தாராளமாக கட்டிக்கலாம். அதுக்கு நாங்கள் எந்த ஒரு மறுப்பு தெரிவிக்கல.
1.5 ஆண்டு காலமாக இந்த பகுதியில் அரசு போக்குவரத்து ஏற்கனவே வந்துக்கிட்டு இருந்த அரசு போக்குவரத்து இதுவரை நாளில் வரையில அந்த விஷயம் ரெண்டே ரெண்டு சின்ன விஷயத்தை வந்து மண்டல ஆய்வாளர், நாகப்பட்டினம் மண்டல ஆய்வாளர், சிஆர்சியோட மண்டல ஆய்வாளர் வந்து ஆய்வு மேற்கொண்டு ஒரு 2 இடத்த நீங்கள் வந்து மூட்டடிக்கி வாகனம் வந்து திரும்புறதுக்கு வீல் வந்து கரெக்டாக அந்த இடத்துல வர்றதுக்கு அந்த சரி பண்ண கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதை நாங்கள் கொள்ளிட யூனியனுக்கு தகவல் கொடுத்துருந்தோம். சோனல் டிபார்ட்மெண்ட்டுக்கு நேரடியாக போய் தகவல் சொல்லியிருந்தோம். அப்போ அவங்க சொன்ன விஷயம் நீங்கள் வந்து ஊராட்சியில் சொல்லி செய்ய சொல்லுங்கள், நாங்கள் பில்லை பாஸ் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 1.5 ஆண்டு காலமாக இது வரைக்கும் ஊராட்சி நிர்வாகத்தில் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல. இந்த 2 விஷயத்தையும் இந்த நம்ம ஐயா நம்மளோட கழகங்களில் சேர்ந்து எங்களுக்காக இந்த மக்களுக்காக போராடி இந்த விஷயத்தை எங்களுக்கு பெற்றுக் கொடுக்கணும்னு நாங்கள் கோரிக்கையை விடுதலை சிறுத்தை கட்சிக்கு சார்பாக நாங்கள் பொதுமக்கள்கிட்ட இருந்து எங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த கொள்ளிடம் ஆற்றுப்படுகையை ஒட்டி இருக்கக்கூடிய கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்த காட்டூர் பள்ளியில் 30 மாணவர்களுக்கு மேலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான விளையாட்டு திடலை அவர்கள் இன்றைக்கு ஊராட்சி மன்ற அலுவலகமாக மாற்றப் போகிறார்கள். அதற்கான பூமி பூஜை நடைபெற்றிருக்கிறது என்கிற தகவலை இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த இடத்திலே அலுவலகம் கட்ட அனுமதிப்பது என்பது ஊராட்சி ஒன்றிய ஆளுகைக்கு உட்பட்டது என்றாலும் இந்த இடத்தினை உடனடியாக ஊராட்சி ஒன்றிய ஆணையர் அவர்களும் மாவட்ட ஆட்சியரே கூட தேவைப்பட்டால் நேரடியாக பார்வையிட்டு இந்த இடத்திலே இந்த ஊராட்சி மன்ற கட்டிடம் கட்டப்பட்டால் மாணவர்களுக்கு எத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்தப்படும் என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். அடுத்தபடியாக இந்த பகுதி மிக உள்ளடங்கிய பகுதியாக இருக்கிறது. இருக்கக்கூடிய ஒரே ஒரு பேருந்து தான் இந்த பகுதியிலே வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த பேருந்தும் வருவதற்கு சில சாலை வசதி சரியாக இல்லை. சுதந்திரம் அடைந்து இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்து 75 ஆண்டுகளை நாம் கடந்து விட்டோம். ஆனாலும் இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு பேருந்து வசதி இல்லை. படிக்கின்ற பள்ளியிலே ஊராட்சி மன்ற கட்டிடம் கட்டப்படுவது இது போன்ற ஏராளமான தொல்லைகள் இந்த பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தொல்லைகளை எல்லாம் அகற்றி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அவர்களும் கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய ஆணையர் அவர்களும் கொள்ளிடம் ஒன்றிய பெருந்தலைவர் உள்ளிட்ட கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம் உடனடியாக இதற்கான பணிகளை ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டக்கூடிய பணியினை தடுத்து நிறுத்துவதோடு பேருந்து வருவதற்கும் ஆவணம் செய்து தர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் திரட்டி ஒரு மிகப்பெரிய அளவிலே ஒரு எழுச்சிகரமான போராட்டம் ஒன்று நடத்தப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த இதுக்கு அக்னாலஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு. தமிழ்நாடு தனிப்பிரிவுக்கு முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு அந்த இது வந்திருக்கு.
பஸ்ஸுக்கு காப்பி வச்சிருக்கீங்களா?
காப்பி இருக்கு.
சரி, ஓகே, அதெல்லாம் தான் எடுத்துக்கோங்க.
ஐயா ஐயா, இப்போ இந்த கட்டடம் இங்கே வரலன்னு வச்சுக்க, சொல்றது கட்டடம் இங்கே இல்லை, நம்ம மாற்று வழி ஏற்பாடு பண்ண சொல்கிறோம்.
வெளியே போய் பார்த்துங்க.
இது சாதித்துக்கள் ஊருக்கு கொண்டு போட போகிறாங்க. நம்ம பக்கத்துலேயே இடத்த காட்டுறோம்.
இடம் இங்க வேற இருக்கு, அரசு புறம்போக்கு.
இல்ல, இங்க நிறைய புறம்போக்கு இருக்கு.
அரசு இடம்
இங்கெல்லாம்
இல்ல, நீ நான் சொல்றது ஒண்ணு நல்லா கட்டணும். இது வந்து அது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன். தாய் இந்துக்களுக்கு ஊருக்கு போயிடக்கூடாது. நீ அங்க போய் ஐயா நிக்கத்தோட நீ இங்க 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 இடம் பாரு, இடம் பாரு, இடத்த பார்த்து இங்க மாத்தாத,
பெரும்பாலான மக்கள் வந்து
இங்க வா, மாத்தி இடம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல.
எந்த தடங்கும் இல்ல. இங்க மட்டும் வேணாம், கட்டக்கூடாது. ஸ்கூல் உள்ள வேணாம். கேடிஏ கேடிஏ இங்க இவங்க ஆட்சி தான் நடக்குது. இவங்க தான் இங்க மெஜாரிட்டி. அதனால இவங்க இடம் தான் ஜாஸ்தியா இருக்கு. அதனால அங்க போய்
இந்த மாத காசவங்கெல்லாம் வந்து குழந்தை பிறந்தா போய் எடுக்கணும். அவங்களுக்கு கைரேகையும் சரியாக பதிவாக மாட்டேங்குது. மாதத்துக்கு 10 தடவை போயிட்டு 50 ரூபா செலவு பண்ணிட்டு ஆட்டோவில் போயிட்டு போவோம். அதுலேயே அவங்களுக்கு 500 ரூபா போயிடுது. இதனால தான் வயசானவங்க வந்து முக்கியமாக எங்களால் போக முடியல.